எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது, வரப்போகிற மகாசிவராத்திரி நாளின் பொழுது நம்ம இரவு முழுவதுமே கண் விழித்து வணங்கி வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் கூட எந்த மாதிரியான ஒரு குறிப்பிட்ட செயலை செய்யும் பொழுது இரவு முழுவதுமே கண் விழித்து எம்பெருமானை வணங்கி வழிபாடு செய்ததற்குண்டான முழு பலனையும் பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் miss பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல நம்ம மகாசிவராத்திரி நாளின் பொழுது கண் விழித்து சிவபெருமானை வணங்குவதற்குண்டான காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சிவராத்திரி நாளன்னைக்கு சிவபெருமானை வணங்கி வழிபாடு மேற்கொள்வதால் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் அனைத்துமே நம்மை விட்டு விலகுவதா ஒரு ஐதீகம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இரவு முழுவதுமே கண் விழித்து சிவபெருமானை வணங்குவதன் பலனா நம்ம நினைத்த காரியம் அனைத்துமே ஈடேறுவதற்குண்டான அருள் கிடைப்பதாகவும் நம்பப்படுது. இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுதுதான் அன்னை உமாதேவி சிவபெருமானை பூஜித்து வழிபட்டதா சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானை வணங்கணும் அப்படின்னு சொன்னாலே சிறந்த பலன்கள் அனைத்தையுமே இந்த குறிப்பிட்ட நாளில் பெற முடிவதா ஒரு நம்பிக்கையும் இருக்கு. வருடத்துல ஒரு முறை வரக்கூடிய இந்த சிவராத்திரி விரத நாளின் பொழுது நம்ம வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே நூறு அஸ்வமேத யாகங்கள் செய்ததற்குண்டான புண்ணிய பலன்களையும் பல தடவை நம்ம கங்கா ஸ்நானம் செய்ததற்குண்டான பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகமும் இருக்கு. இப்படி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல் கதைகளை கேட்பது அப்படிங்கிறது புண்ணிய பலன்களை பெற்றுத்தரும். அந்த வகையில ஆழகால விஷம் குடித்த கதையை படிப்பது அப்படிங்கிறது நமக்கு பெரும் புண்ணியங்கள் அனைத்துமே பெற்றுத்தருவதா சொல்லப்படுது. சிவாலயங்களுக்கு சென்று ஈஸ்வரனை வணங்கி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே மன அமைதி, வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம், நம்மை சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லா விதமான தீய சக்திகளிலிருந்தும் நம்மளை காத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இத்தனை சிறப்புகளோடு வரக்கூடிய நாள் தான் இந்த மகாசிவராத்திரி. இப்படி இந்த புண்ணிய திருநாளின் பொழுது நிறைய பேருக்கு ஆசை இருக்கும், நம்ம இரவு முழுவதுமே கண் விழித்திருக்கணும், சிவபெருமானுக்குண்டான நாமங்கள் அனைத்தையுமே சொல்லணும், நான்கு கால பூஜை அனைத்துமே கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஒரு சில நேரங்களில் நமக்கு உடல் ஒத்துழைக்காம இருக்கும். ஒரு சிலர் மருந்து மாத்திரைகள் சாப்பிடுவோம், நேரத்துக்கு தூங்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். அப்படி அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கு. ஆனால் எனக்கு ஆசை மட்டும் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய எளிமையான முறையில் மகாசிவராத்திரி நாளின் பொழுது நீங்கள் ஒரு சில விஷயங்கள் செய்யணும். என்ன மாதிரி விஷயங்கள் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். நமக்கு மகாசிவராத்திரி தொடங்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதாவது பூஜைகள் அனைத்துமே செய்வதற்குண்டான உகந்த நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இரவு எட்டு மணிக்கு மேலே, அதாவது மார்ச் எட்டாம் தேதி இரவு எட்டு மணிக்கு மேலே நம்ம நான்கு கால பூஜை அனைத்துமே செய்ய தொடங்குவது அப்படிங்கிறத செய்யணும். சிவ வழிபாடு, கண் விழித்திருப்பது அப்படிங்கிற காரியங்களில் ஈடுபடணும். இப்போ அது ஒரு வேளை அது உங்களுக்கு சாத்தியமே படலை அப்படின்னு சொல்லும் பொழுது இரவு எட்டு மணிக்கு மேலே ஒரு ஒன்பது மணி அப்படிங்கிற நேரத்தை கூட நீங்கள் தேர்வு செய்துக்கோங்க. தேர்வு செஞ்சுட்டு நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருவுருவ படமாக இருந்தாலும் சரி, லிங்கமாக இருந்தாலும் சரி, எது நீங்கள் வைத்திருந்தாலும் எளிமையான முறையில் நீங்கள் மாலைகள் அனைத்தையுமே சூடி வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நீங்கள் செய்வதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த நேரத்தில் தொடங்குறீங்களோ, இப்போ எட்டு நாற்பத்தஞ்சுக்கு தொடங்குறீங்க இல்லை எட்டு ஐம்பதுக்கு தொடங்குறீங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு மணி நேரம் உங்களுடைய மனதை இறை வழிபாட்டில் செலுத்துவது அப்படிங்கிறத செய்யணும். எந்த விதமான கவனச்சிதறலும் இல்லாமல் இறைவனுடைய திருநாமத்தை சொல்லி இந்த ஒரு மணி நேரத்தையும் நம்ம செலவிட்டோம் அப்படின்னு சொன்னாலே இரவு முழுவதுமே கண் விழித்து வழிபாடு செய்வதற்குண்டான புண்ணிய பலன்களை ஒருவர் பெற முடியும். இந்த பதிவை கேட்டதுமே எல்லாருமே இதை கடைபிடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது. கட்டாயத்தின் பேரில், அதாவது இரவு கண் விழித்திருக்க முடியாது, கர்ப்பிணி பெண்களாக இருக்கட்டும், இல்லை வயதானவர்களாக இருக்கட்டும், இல்லை மருந்து மாத்திரைகள் சாப்பிடக்கூடியவங்க, அந்த நேரத்துக்கு தூங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அவங்க மட்டுமே இந்த குறிப்பிட்ட விஷயங்களை செய்யுங்க. மற்றவர்கள் உடலளவு எந்த குறைகளுமே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நான்கு கால பூஜை செய்து சிவபெருமானை வணங்குவது அப்படிங்கிறது செய்துக்கலாம். வீட்டில் இருந்தபடி நான்கு கால பூஜையை உங்களால் செய்ய முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது இரவு நடக்கக்கூடிய பூஜைகள் சிவாலயங்களில் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மகாசிவராத்திரி நாளின் பொழுது இரவு நான்கு கால பூஜைகள் அனைத்துமே ரொம்பவுமே சிறப்பாக நடத்துவாங்க. அதை நீங்கள் கண் குளிர காண்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இதை எல்லாமே நீங்கள் சரிவர மனதில் வைத்து கடைபிடிக்கக்கூடிய பட்சத்தில் கட்டாயமாக சிவபெருமானுடைய பரிபூரண அருள் கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் பார்வதி தேவி தாயாருடைய அருட்கடாட்ச பார்வையும் நம்ம மேலே படும். அதுலேயும் நமக்கு இது வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய மகாசிவராத்திரி இல்லைங்களா, அதனால கட்டாயமாக இந்த நாள் நமக்கு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடு சிவனை வழிபட்டாலே கட்டாயமான பலன்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா இரவு முழுவதுமே கண் விழித்து எம்பெருமானை வணங்கி வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கட்டாயமாக செய்ய வேண்டிய ஒரே ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.